வணக்கம், welcome to Rani's kitchen. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்னன்னா மாப்பிள்ளை விருந்து. எங்கள் மாப்பிள்ளை என்ன கேட்டாருன்னா மீன் குழம்பு வைங்கத்த அப்படின்னு சொல்லிட்டாரு. சும்மாவே என் பையன் பேசுவான், மாப்பிள்ளை வந்தால் ஒரு ஆட்டம் ஆடுவேம்மா அப்படின்னு. இப்போ மாப்பிள்ளை ஸ்பெஷல் நாங்கள் பண்ண போகிறோங்க. மீன் குழம்பு, இறால் தொக்கு, நண்டு கிரேவி, ரசம், முட்டை எல்லாம் வைக்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதங்க கடாயில் வைக்கணும். என்கிட்ட மண் சட்டி இருந்தது, இப்போ மண் சட்டி இல்லை, என் பேரன் உடச்சிட்டான். இப்போ நாங்கள் அப்போவே வாங்கினோங்க. 25 வருஷம் ஆச்சு. இதே சட்டியில் தாங்க நான் மீன் குழம்பு வைப்பேன். ஒரு 100 இருக்குங்க. நல்லெண்ணெய் நம்ம தேவைங்களை ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றினா மீன் குழம்பு ரெசிபி சூப்பராக இருக்குங்க. எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் ஊற்றினோன்னே கடுகு ரொம்ப போட தேவையில்லைங்க, சும்மா இவ்வளோண்டு போட்டால் போதும். இதுக்கு வெந்தயம் கொஞ்சம் பாருங்கள் வெடிக்குது. வெடிச்சோன்னா நான் வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேங்க. சின்ன வெங்காயம் தாங்க நான் எப்பயும் யூஸ் பண்ணுவேன். சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கிறலாங்க. நல்லா ஒரு கண்ணாடி பதம் வதக்கினா போதும், ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த கண்ணாடி பதம் நல்லா வதக்கணும். இந்த பாருங்களேன், நல்லா பொடியாக கட் பண்ணிட்டேன். தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேங்க, பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இந்த வெங்காயத்தோடு வதக்கிடணும். 2 பச்சை மிளகா, 4 பச்சை மிளகா வச்சுருக்கேங்க, அதையும் வதக்கிடணும். கொஞ்சோண்டு போட்டுக்கிறலாங்க உப்பு, சால்ட்டு போட்டுக்கலாம். அப்போ தான் சீக்கிரம் வதங்கும். இது பாருங்க, இந்த அளவு வதங்கி இருக்கணுங்க. பச்சை மிளகா நல்லா நான் பெரிய மிளகாவை தான் போட்டிருக்கேன். இந்த அளவு நல்லா வதங்கி இருக்கணும். புளிக்கரைசலுங்க, இதுதான் புளிக்கரைசல். ஒரு 100 புளி இவ்வளோ போடணும், ஒரு 50 புளி போட்டுக்கலாங்க. நாங்கள் எங்கள் குடும்பம் பெருசு, 15 பேர்த்துக்குனால நான் 100 புளி போட்டிருக்கேன். அதை கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேங்க. இது வந்து தேங்காய், வெங்காயம், பூண்டு, சின்ன வெங்காயம் பூண்டுங்க போட்டு அரைச்சிருக்கேங்க, மைய அரைச்சிருக்கேன். அதையும் ஊற்றிக்கிடலாம் இதோட. அடுத்து என் மருமகனுக்கு மாங்காய் தாங்க எங்கேயுமே கிடைக்கலங்க. எப்படியோ தேடி கண்டுபிடிச்சி ஒரு மாங்காய் வாங்கிட்டேங்க. அவருக்கு மாங்காய் போட்டால் தான் ரொம்ப பிடிக்கும். கொஞ்சோண்டு கொத்தமல்லி இலை, நான் வந்து குழம்பு மிளகாய் தூள் தாங்க போடுவேன். வீட்டில் தாங்க எப்பயும் அரைப்பேன். பாருங்கள், வீட்டிலே எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூனுங்க. ஒரு 50 பொடி இருக்குங்க. நிறையா போட்டுக்கலாம், தாராளமாக போட்டுக்கலாம் மீன் குழம்புக்கு. நான் கொஞ்சோண்டு தனி மிளகாய் தூள் ஒரு சின்ன ஸ்பூன் அளவு போட்டுக்கிறேங்க. உப்பு இதெல்லாம் இருக்கணும் கண்டிப்பாக. எங்கள் அண்ணன் ஹார்ட் பேஷண்ட்டுனால நான் கொஞ்சம் உரப்பை கம்மி பண்ணிக்கிறேங்க. இது நல்லா கொதிக்கட்டுங்க. மாங்காய் கொஞ்சம் வந்து கொஞ்சம் நல்லா வெந்து வரணும். இந்த மாங்காய் வந்து கொஞ்சம் நல்லா வெந்து வரணும். ஒருத்தவங்க முருங்கைக்காய் போடுவாங்க, நாங்கள் முருங்கைக்காய் சேர்க்க மாட்டோங்க. இந்த மாங்காய் நல்லா வெந்து வந்து கொதி வரையில் மீன் போடலாங்க. அது வரைக்கும் வேறு டிஷ் காமிக்கிறேங்க. இப்போதைக்கு அது கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். நண்டு கிரேவி பண்ணலான்னு பார்க்குறீங்க. இது கொதி வரோன்னு எங்கள் நண்டுக்கு உள்ளதை நான் காமிக்கிறேங்க. ஒரு கடாய் எடுத்துக்கிறேனுங்க. கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறலாம். காஞ்சிருச்சு. நான் சோம்பு மட்டும் போட்டுக்கிறேங்க. சோம்பு மட்டும் போட்டுக்கிறேன். வெங்காயம், சின்ன வெங்காயம். எங்கள் வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கையில் இந்த மசாலா பாருங்கள். இந்த மசாலா வந்து மிளகு, சீரகம், பெருஞ்சோம்பு, வெள்ளைப்பூடு, சின்ன வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டு வதக்கிடணும். எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி இதை மைய அரைச்சிடணுங்க. இந்த மாதிரி பாருங்களேன் எப்படி அரைச்சிருக்கேன். நல்லா இது பச்சை வாசனை போக நல்லா வதக்கிடணும். எவ்வளோ பச்சை வாசம் போதோ நல்லா வதக்கிடணுங்க. நல்லா இருக்குங்க. ஏன்னா எங்களுக்கு கோல்டுங்க. எனக்கு கோயிலுக்கு போனதுனால எனக்கு இந்த தண்ணி சாப்பிட்டது மாற்றி மாற்றி தண்ணி குடித்தது கோல்டு. அதனால தாங்க இன்றைக்கி நண்டு எப்படியோ கண்டுபிடிச்சி வாங்கிட்டேன். போட்டுட்டு இதில் கொஞ்சோண்டு கரம் மசாலா தூள், கொஞ்சோண்டு கறி மசாலா தூள், உப்பு சிறிதளவு போட்டு இந்த மசாலாவை நல்லா வதக்கணுங்க. தேவைக்கேற்ப காரங்க ரொம்ப கம்மியாக போடணும். ஏன்னா நம்ம மிளகு இதில் சேர்த்துருக்கோம், அதை போட்டுக்கிறோம். இது ஏலக்காய், ஜாதி பத்திரி, பட்டை போட்டு அரைச்ச தூளுங்க. அரை ஸ்பூன் போட்டுக்கிறோம். வாருங்க, வதக்கையில் எப்படி வாசனை தூக்குது. நண்டு கிரேவி ஹோட்டல் கூட தோத்துருங்க.
பொதுவாக நண்டு வந்து ஒரு மாதிரி வாடை அடிக்கும், அது ஒருத்தவங்களுக்கு பிடிக்காது. அதனால தான் நான் வந்து மசாலா ஃபுல்லாக வதக்கி போட்டு அரைப்பேன். மிளகு சீரகம்னா வதக்கி போட்டு அரைச்சோம்னா அந்த சுமலை எடுத்துரும். கொஞ்சோண்டு தண்ணிங்க. இங்கே பாருங்க, கொதி வந்தோடனே இங்கே இருங்க, ஏற்கனவே இது நண்டெல்லாம் மஞ்சள் போட்டு கழுவி வச்சுருக்கேன். அதனால் நான் இதில் மஞ்சள் சேர்த்துக்கிறல. நல்லா வாஷ் பண்ணிடணுங்க. அவ்வளோதாங்க. அப்படியே இதை கொஞ்சம் நல்லா கொதி வரவும் அப்படியே இறக்கிட்டோம்னாலே சரியாக போயிடும். நண்டு இந்த கொதி வர்ற நேரத்தில் நல்லா இறக்குற சமயத்தில் இப்போ மீன் மொதல் கொதிச்சுக்கிட்டு இருக்கு, அங்கிட்டு போய் பார்ப்போம். நல்லா கொதிச்சு பாருங்களேன் எந்த இதில் இருக்குன்ட்டு. அந்த டைமில் நான் வந்து ஊளி மீன் எடுத்திருக்கேங்க. ஊளி மீன் மண்டை வால் அதை குழம்பு வச்சுருவோம். இதை நல்லா போட்டுக்கிருவோங்க. மீன் போட்டேங்க. இது நல்லா ஒரு கொதி வரட்டும். இது கொதிச்சுட்டு வர்ற நேரத்தில் இறாலும் மீன் வறுத்த மீனுக்கும் பெசரிடுவோங்க. டைமில் இங்கே மீன் நல்லா கொதித்து நல்லா கிரிப்ஸியாக நல்லா வேகுது பாருங்க. நல்லா வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அந்த சைடு நண்டு நல்லா இது பண்ணி வருதுங்க, நல்லா வேகுதுங்க. அது ரெண்டும் கொதிச்சுக்கிட்டு இருக்க சமயத்தில் ஃப்ரை பண்ணுறதுக்கு ரெண்டையும் பெசர போகிறீங்க மசாலா பொடி போட்டு. வாங்க வீடியோக்குள்ளே. அடுத்து வந்து நம்ம நண்டு பெசறதுக்கு மீன் கட் பண்ணிடு, மீன் போட்டுக்கிருவோங்க. இது வறுக்கிற ஃப்ரை பண்ணுறதுக்குங்க. இது நுரல் மீனுங்க. பொடி நான் வீட்டிலே தயார் பண்ணதுங்க. ஒரு நான் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். தூள் கொஞ்சம், கொஞ்சம் கான் மாவுங்க, கொஞ்சமாக சிறிதளவு பொடிங்க. மிளகு பொடி கொஞ்சம் போட்டிருக்கேன். உப்பு கொஞ்சோண்டு. இப்படியே அப்படியே பெசறணும்னா நல்லா இருக்குங்க. உதிரியாக ஒட்டாமல் நல்லா. இந்த பெசறேன். பெசரி நல்லா மசாலா வந்து ஒன்றோட ஒன்றா நல்லா ஒட்டி இருக்கணுங்க. நல்லா ஒட்டி இது ஊறணும் கொஞ்சம் தூரம். அப்படியே நல்லா தடவி நல்லா கிரிப்ஸியாக நல்லா இதுன்னா இது பக்கம் ஒரு இறாலும் இதே மாதிரி பெசர போகிறேன் பாருங்க. இப்போ அது மஞ்சப்பொடி போட்டு கழுவி வச்சுருக்கேன். இதை திரும்பி அதை அதில் கடாயில் போட்டுக்கிடுவோம். கொஞ்சோண்டு காரத்தூள், வீட்டில் அரைச்ச மசால் தூள், சிக்கன் மீனுன்னு எல்லாத்துக்குமே நான் ஒரே பொடி தாங்க யூஸ் பண்ணுவேன். கான் மாவு இல்லை அரிசி மாவு போட்டுக்கிறலாம்.
கொஞ்சோண்டு உப்பு, அவ்வளோதாங்க. பெசரிக்கேன் பாருங்க. இந்த மாதிரி பெசரி மசாலா அதை வந்து ஒன்றோட ஒன்றா ஒட்டி நல்லா ஊறணும். 10 நிமிஷம் ஊறினோடனே எண்ணெயில் எடுத்து ஃப்ரை பண்ணி சாப்பிடலாம். ஊறுதுங்க மசாலா தடவி. இங்கே வந்து இறால் வந்து ஊறுதுங்க. அந்த டைமில் மீன் குழம்ப பார்த்துக்குருவோம். மீன் குழம்பு நண்டு குழம்பும் இறக்குற மாதிரி இருந்தால் பார்த்துக்கலாங்க. இங்கே பாருங்க, இறக்க போகிறீங்க, அவ்வளோதாங்க. உப்பு இருக்கான்னு பார்த்துக்குருவோங்க. உப்பு தூக்கலாக இருக்குங்க. இது பாருங்கள், மிளகு போட்டால் நண்டு ரசம். இது சோற்றுல நல்லா போட்டு பெசரி சாப்பிட்லாங்க. குழம்பு ரெடி, நண்டு குழம்பும் ரெடிங்க. அப்படியே இறக்கி வைக்கிறது தான். பாருங்கள், இறால் நல்லா பெசரி வச்சது நல்லா ஊறிடுச்சு. இதை இப்போ அப்படியே எண்ணெயில் போட்டு எண்ணெய் காய வச்சுருக்கேங்க. அப்படியே போட்டு போடுறோம். நல்லா வெந்துருச்சுங்க. இதை திருப்பி விட்டுறோம். வறுவல், மீன் வறுவல். நன்றி, வணக்கம்.